நீங்களே அல்லாவுடைய கருணை நாளே இன்றைய நாள் ரமலானுடைய ஒற்றைப்படையான நாள்களில் ஒன்று அதையும் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் ஏனென்று சொன்னால் நான் ஏற்கனவே நேற்றோது முந்தான பயானில் சொல்லும் பொழுது சொன்னேன் கிறிஸ்தவர்களை பொறுத்தவரையிலே ஒரு காரியத்தினுடைய துவக்கத்தை அவர்கள் பெரிதாக கொண்டாடுவார்கள் முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே அதனுடைய நிறைவைத்தான் பெரிதாக கொண்டாட வேண்டும் கொண்டாடுவார்கள் இன்னமில் அமாலு ஹவாத்தீம் அமல்களுடைய மக்பூரிய தம்பாவிடத்திலே ஹவாத்தீம் நிறைவை கொண்டுதான் இருக்க அதனால முடிவை நல்லதாக ஆக்கிக் கொள்வதற்குண்டான ஒரு அணுகுமுறை நம்மள்கிட்ட இருக்கும் தமிழ் இந்த கடைசி நாட்கள் இவ்வளவு நாள் எல்லாத்தையும் செய்துட்டு இருபத்தி ஏழோட அப்படியே ஓஞ்சிட கூடாது இனிமேல் உள்ள நாட்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப முக்கியமானது ஏன்னா ரமதான் பாக்கி இருக்குது ரமதானும் பாக்கி இருக்கிறது இந்த ஒற்றைப்படையாக உறவு இரவாகவும் இருக்கிறது அதனாலதான் நம்ம ஊர்ல பழைய காலத்துல எல்லாம் ஒவ்வொரு தமாம் வைக்கும் பொழுது இருபத்தி மூணுல இருந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க சில இடத்துல இருபத்தி மூணுல சத்தம குரான் செய்வாங்க சில இடத்துல இருபத்தி அஞ்சு சில இடத்துல இருபத்தி ஏழு சில இடத்துல இருபத்தி ஒன்பது ஏனென்றால் எல்லாவற்றிலேயும் அந்த நிகழ்வில கலந்து கொண்டு துவாவை பெறுவதற்காக நம்முடைய முன்னோர்கள் அப்படிப்பட்ட காரியங்களை செய்திருக்கிறார்கள் அதனால ஒரு கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் மீதி உண்டான இந்த நேரங்களை நாட்களை நேரங்களை மிகுந்த பாக்கியமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் அல்லாஹ் தாலா இந்த புனிதமான ரமதானை எல்லா நிலையிலும் நமக்கு பாக்கியமானதாக நமக்கு சாதகமாக சாட்சி சொல்லக்கூடிய ரமதானாக வந்து ஆக்கி அறந்து இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான ரமதானை சந்திப்பதற்கு அல்லாஹ் ஹசீபை தந்திருவான் தண்ணி முக்கிய நம்முடைய அகரத் அவர்கள் ஆஃபிதா அவர்கள் அதாவது வேகமா ஓதினாலும் பொறுத்த வரையில கொஞ்சம் இவ்வளவு வேகமா ஓதுனா வாங்கி தடுமாறு அது ஆசாங்களுக்குதான் தெரியும் கொஞ்சம் வேகமா ஓதும் போது வாங்கி தடுமாறு ஆனா அசரத்தை பொறுத்த வரையில நிறைய குரான் ஓதுறான் அதிரத்தை பொறுத்த வரையில சாதாரணமா உட்கார்ந்துச்சுடையே அன்றைக்கு தேவகாந்தி நினைச்சிவாக நிறைய குரான் ஓதுற ஒரு படக்கம் அசரத்தை இருக்குது நமக்கு அவளை பத்தி தெரியும் அவருடைய குடும்பமும் தெரியும் என்ற காரணத்தினாலும் நான் உங்களுக்கு சொல்றேன் எப்பொழுதுமே குரானை அதிகமாக ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு படக்கம் நடைமுறை இருக்கிற காரணத்தினால்தான் இங்கு வேகமா ஓதினாலும் கூட தடுமாற்றம் இல்லாமல் எடுத்துக்கள் தெளிவாக தெரியக்கூடிய அளவுக்கு மிக ஓதினார்கள் என்பதை உளப்பூர்வமாக உங்களை சாட்சியாக வைத்து நான் சொல்லிக் கொள்கிறேன் அல்லாவிட்டால் அவர்களுக்கு அந்த வளங்களை மென்மேலும் அதிகப்படுத்தி இருந்தோனால் அவர்களுக்கு இன்னும் மனசக்தி அல்ல அதிகப்படுத்தி இருந்தோனால் அவர்களுக்கு நாம் உளப்பூர்வமான முறையிலே நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம் ஜசாக்கு முல்லாஹ் இந்த மிக்க அருமையான பெருமக்களே அல்லாஹுடைய கருணையினால இந்த வருஷம் தான் ஒரு நாள் கூட லீவு போடாமல் போயகிட்டு இருக்கிற மாதிரி தெரியும் பெரும்பாலும் ரமலான்ல இடையில இடையில எப்பமாவது லீவு போடுவோம் இந்த தடவை லீவே இல்லாம கொஞ்சம் போய்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியும் இந்த நாளை பொறுத்தவரையில் நம்முடைய கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு சொன்னா மோமின்களை மோமின்களான நாம் எந்த காரியத்திற்கான அமல்கள் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது என்றால் அது ஒரு பாக்கியம் கவனமா கேளுங்க அமல்கள் செய்வதற்கான வாய்ப்பு கிடைப்பது என்பது ஒரு பாக்கியம் என்று சொன்னால் அதைவிட ஒரு பெரிய சொன்னா அந்த அமல்கள் அல்லாஹ் இடத்துல கபூலாகும் எப்படி அமல்கள் செய்வதற்கான வாய்ப்பு என்பது ஒரு பெரிய பாக்கியமோ அதே போல் அந்த அமல்கள் அல்லாஹ் இடத்திலே கபூல் ஆகுவது என்பது அதைவிட ஒரு பெரிய பாக்கியம் ஏன்னா இவர் பெரிய பெரிய மலை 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 போல் அமல்களை செய்கிறார் ஆனால் அல்லாஹூடத்துல அது கபூல் ஆகலன்னு சொன்னா அதை கொண்டு என்ன வேலை எப்படி இவன் அமல்கள் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறதோ அதே போல அல்லாஹுத்தால் அதை கபூல் செய்ய வேண்டும் என்றும் நாம் அதை ஆசைப்படைவேன் ஏன் சொன்னா மொமின்களை பொறுத்த வரையில கபூலியத்துல ஒரு தனி கவனம் செய்ய கவனம் இருக்க வேண்டும் தனிப்பட்ட நம்முடைய நடவடிக்கைகளானாலும் சரி ரகசியமான நடவடிக்கைகள் ஆனாலும் சரி பகிரங்கமான ஆனாலும் சரி பொது ஆனாலும் சரி இவாதத்து மற்ற காரியங்கள் வாழ்வியனுடைய எந்த காரியமாக இருந்தாலும் சரி ஒரு ஒராளை நினைசிக்கிறார் ஓதிட்டு போற மற்றவங்க எல்லாம் பார்த்துட்டு வாயசி செல்லும் ஓதிக்கிட்டு போறாரு அப்படி நினைக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஓதணும்னு வைங்க அலி ஹலாஸ்லாம் செய்யற சின்ன அமல்களா இருக்கலாம் ஆனால் அதை கொண்டு அல்லாஹ் கபூல் செய்யணுமே ஆசை இருந்துச்சுன்னு சொன்னா நிச்சயமா அதுதான் வெற்றி பெரிய பெரிய அமல்களாக இருந்தாலும் கூட அல்லாஹ் கபூல் செய்யாவிட்டார் நஷ்டம் சின்ன அமல்களாக இருந்தாலும் அழியுவன் அலி அபிதாரிவர் அதி அவர்கள் அறிவின் சிகரம் அதற்கு அலிநாயகம் சொல்வார்கள் சின்னதா இருக்குங்கிறத பத்தி கவலைப்படாதீங்க மாறாக அது அல்லாவிடத்திலே கபூராகவும் கவலைப்படுங்கன்னு சொன்னான் அறம் கவலல்லா அவன் கேட்கிறாங்க அல்லாஹுடைய சொல்லை நீங்கள் பார்க்கவில்லையா இன் நம்ம தக்கள் முத்தகையின் முத்தகைங்க அல்லாஹ் கவுர் செய்வான் என்று அல்லாஹுடைய சொல்லை நீங்கள் கவனிக்கவில்லையா என்ன பாருங்களேன் அது நடக்குது நடக்குது என்ன பாருங்காலும் பத்து விஷயம் பார்த்துக்காங்க அருமையானவர்களே அதனாலே நம்ம கவலைப்படும் இது மாதிரி ரமலானை இத்தனை நாட்கள் அலமது இல்லா சிறப்பான முறையில் நோன்போய்ப்பதற்கெல்லாம் நசீபை தந்தான் கடுமையான வெயில் காலமா இருந்துச்சு சின்ன பிள்ளைகள்னு நோம்ப வச்சாங்க ஆர்வத்தோட நோம்ப வச்சாங்க தறாவியலை கூட்டம் குறையவே இல்லை அசுர தொழில்க்கும் போதாவது அடையில குறையும் குறையவே இல்லை ரொம்ப சிறப்பான முறையில அப்படி எல்லாம் இருந்துகிட்டே இருந்துச்சு எல்லாரும் எல்லா காரியங்கள்லையும் கலந்தோம் சந்தோஷம் அந்த இல்லா அது மாதிரி நம்ம கவலைப்பட வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் அல்லா நம்முடைய அமல்களை கவுல் செய்யணும்னு சொல்லி மிஷாலா தனிப்பட்ட முறையில நீங்களும் துவா செய்யும் சலசீலமா என்ன அது ரொம்ப முக்கியமானது சாதாரணமானது அல்ல கபூலாகிவிட்டால் வாழ்வினுடைய மொத்தமும் தான் நமக்கு மாத்திரமல்ல நம்முடைய சந்ததிகளுக்கும் ஒரு குர்பானி கபூல் ஆனது அதற்கு இப்ராஹிம் அலி இஸ்லாம் இடத்திலிருந்து ஒரு குர்பானி கபூல் ஆனது அல்லாஹுடைய கட்டளைக்காக வேண்டி அறுத்து வலையிட தயாரானார்கள் அல்லாஹுத்தால சூனலோகத்திலிருந்து ஒரு ஆட்டை கொடுத்தான் அதை அறுத்தார்கள் ஒரு குர்பானி தான் ஆனால் தோறும் அதற்கு இப்ராஹிம் அலிஸ்லாம் நினைவு கூறப்படுகிறார்களா இல்லையா இஸ்மாயில் அலி இஸ்லாம் நினைவுறப்படுகிறார்களா இல்லையா அறுத்து வழியிடப்பட்ட மினா நினைவு இல்லையா அதை அறுப்பதற்கு தடையாக இருந்த சைத்தானின் மீது ஒவ்வொரு வருடமும் லட்சக்கணக்கான ஹாஜிகள் கல்லறிகிறார்களா இல்லையா எனவே அல்லாவிடத்திலே கௌரியத்தங்களுக்கு கிடைத்து விட்டால் மொத்த வாழ்வும் பிரகாசம் நமக்கு மாத்திரமே சந்ததிகளுக்கு ஒரு பிரகாசம் நமக்கு மாத்திரம் அல்ல நம்முடைய சந்ததிகளுக்கும் நாம் ஒரு அல்லாஹிடத்திலே கபூனியத்தான அமலை செய்து விட்டோம் என்று சொன்னால் பெருமக்கள் சொல்வார்கள் ஏழு தலைமுறைக்கு அதனுடைய பாக்கியம் தொடருமாங்க ஏழு தலைமுறை நாம் அமல் செய்வது என்பதை விட அது அல்லாவிடத்தில் கபூனியத்தை பெற்றுவிட்டது என்று சொன்னால் ஏழு தலைமுறைகள் அதனுடைய வாக்கியங்களை அதனுடைய உயர்வுகளை அனுபவிப்பார்கள் என்று பெருமக்கள் சொல்கிறார் அதனால அல்லாவிடத்துல கபூலியத்தை குறித்து கேட்க வேண்டும் நமது பசீல் சொல்லி இறதியுள்ள சகாந்தி அவங்க அவங்க சொல்றாங்க எனது தந்தை தனது மகன்களின் எனக்கு மட்டும் ஒரு அடிமையை கொடுத்தான் என்னுடைய தந்தை தன்னுடைய மகன்கள்ல நானும் அவங்களுடைய மகன்தான் இன்னொரு ஆபத்தவங்களும் இருக்கிறாங்க மக்களிலே எனக்கு மாத்திரம் ஒரு அடிமையை இந்த காலத்துல ஒரு கார் வாங்கி கொடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பையனுக்கு மட்டும் ஒரு கார் வாங்கி கொடுக்குற அது மாதிரி வாங்கி கொடுத்த உடனே அவருடைய என்னுடைய தாயாட்டவன் சொல்றாங்க நான் எனக்கு ஒரு கார் வாங்கி கொடுக்க போறேன் அடிமை கொடுக்க போறேன்னு சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க நீங்க செய்யறது சரி அது நம்ம பிள்ளை தானே அதனால ஒண்ணும் இல்லை ஆனால் இது விஷயத்தில் அல்லாஹும் ரசூரும் கவுர் செய்வார்களான்னு பார்க்கணும் சல்லாசலம் இருக்கிறாங்க அவங்கள்ட்ட நான் அந்த செய்தியை சொல்ல போறேன் செல்லலாசலம் பொருந்துக்கிட்டால் நானும் பொருந்திக்கிறேன் இல்லைன்னு நான் பொருந்திக்கிற மாட்டேன்னு சொன்ன சரி இல்லை எல்லாரும் உடனே சல்லா சமடத்துல போய் சொன்னாங்க கண்மணி ரசூகுல்லா செல்லா சமடத்துல போன உடனே அவங்க சொன்னாங்க அல்லாஹுடைய ரசூ அவங்கள்ட்ட கேட்டாங்க யாம் பஷீர் அடக்க வரதும் சிவாகாதான் இது அல்லாத வேற உங்களுக்கு இருக்கிறாங்களாம் கேட்டாங்க ஆம நாயகமே அக்குள்ளகும் பகபுத்தரகும் இசலகா அது மாதிரி எல்லா பிள்ளைகளுக்கும் இது மாதிரி ஒரு அன்பளிப்பு செய்கிறாயான்னு கேட்டாங்க இல்லை நாயகமேன்னு கேட்டாங்க செல்லாம் செல்லாம் அப்படி சொன்ன அந்த அவங்க அப்படி சொன்ன உடனே செல்லாம் சொன்னாங்க உங்களுடைய பாவத்திற்கு நான் துணை நிற்க மாட்டேன் உங்களுடைய பாவத்திற்கு நான் துணை நிற்க மாட்டேன் அதனால அல்லாகவும் ரசூலும் ஒரு விஷயத்தை கபூல் செய்தால்தான் மரியாது கபூல் செய்தால் நாம ரகசியமா எத்தனையோ காரியங்களை செய்வோம் அல்லாஹ் கபூல் செய்யணுமேன்னு ஆசைப்படாது பகிரங்கமா செய்வோம் அல்லாஹ் கபூல் செய்யணுமேன்னு ஆசைப்படாது தத்துவங்கள் அல்ல பெரிய பெரிய விஷயங்களை சொல்வதல்ல அந்த கபூல் செய்யணுங்கிற அந்த ஒரு நிலை இருக்க வேண்டும் இருந்தால்தான் அதற்கு வெற்றி என்றதுல எந்த விதமான சந்தேகம் அருமையானவர்களே நல்ல அமல்கள் தானே செய்யறோம் அல்ல நல்ல அமல் தானே செய்யறோம் அல்ல கபூல் செய்யும் இன்னும் சொல்ல போனால் ஹதீசிலே தெளிவாக இருக்கிறது புகார் சரீபிலே நரகத்திலே முதன் முதலாக நரகத்தினுடைய முதல் எரி எரிக்கொல்லிகள் யார் தெரியுமா மூன்று பெரும் நல்ல அமல்களை செய்த மூன்று பேர் தான் முதல்ல நரகத்துல போடப்படுவார் அதெல்லாம் நம்மை பாதுகாத்தாரவேன் கவனமா நம்ம மனசுல வேண்டிய விஷயம் நரகத்திற்கு முதன் முதலாக போடப்படக்கூடிய ஆட்கள் யாருன்னு சொன்னா நல்ல அமல்களை விட உயர்ந்த அமர்களே இல்லை அப்படி நல்ல அமர்களை செய்தவர்களைத்தான் முதன் முதலாக நரகத்திலே எரிகொல்லிகளில் போடப்படும் என்ன காரணம் யார் அவர்கள் என்று சொன்னால் ஒரு ஆளு ஒரு பெரிய ஆதி வேத ஞானத்தை பெற்றவர் இன்னொரு நாள் பெரிய பொருளாதார வசதி நிறைய தர்மங்களை செய்தவர் நாம எல்லாம் கேள்விப்பட்ட ஹரீசுகள் தான் இன்னொரு யாருன்னு சொன்னா எல்லாம் அவருடைய பாதையில் தன் உயிரை அர்ப்பணித்தவர் வல்லாசுத்தால கூப்பிடுவான் கூப்பிட்டு எனக்கா நீங்க என்ன செய்தீங்க அவங்களை படைச்சேன் எவ்வளவு பாக்கியங்களை தந்தேன் என்ன வணங்கி வாழணும்னு சொன்னேன் என்ன இமாதை செய்யணும்னு சொன்னேன் எனக்கா என்ன செய்தி ரப்பே உனக்காக உன் வேதத்தை நான் மக்களிடத்தில் சொன்னேன் தீனை நான் சொன்னேன் மக்களிடத்தில் ஓதினேன் மார்க்கத்தை நான் சொன்னேன் சொன்னீர்கள் எனக்காகவா அங்கேதான் எனக்காக எனக்காவா சொன்னீங்க நீங்க உலகத்துல ஒரு பெரிய ஆளும் என்று புகழப்படுவதற்காக ஒரு பெரிய காடி என்று சொல்லப்படுவதற்காக அல்லவா நீங்கள் சொல்லீர்கள் செய்தீர்கள் பக்கத்துக்கு சொல்லப்பட்டு விட்டது நல்லா அது உலகத்துல சொல்லப்பட்டு அதனால எனக்கா நீ ஒன்னும் செய்யல போங்க நரகத்துக்கு நல்லா சொல்லுவாங்க அவர்களை முகம் குப்பரை இழுத்து நரகத்தில் கொண்டு போடப்படுங்க அது மாதிரி ஒரு பெரிய தனவந்தர் ஏராளமான காரியங்களை பெரிய பட்டியல் எல்லாம் கேட்பான் எனக்கா என்ன செய்தீங்க ரப்பே உனக்காக தான் அதை செய்தேன் இதை செய்தேன் அப்படி செய்தான் இப்படி செய்தேன் எல்லாத்தையும் செய்தீங்க ஆனால் பெரிய கொடை வள்ளல் என்று சொல்லப்படுவதற்காக செய்தாய் உன்னுடைய உள்ளத்தில் என்ன இருந்தது மக்கள் கொடை வள்ளர்ன்னு சொல்றாங்களா ஆளுங்கள் சொல்றாங்களா பாராட்டுறாங்களாங்கிறது அல்ல உள்ளத்தில் என்ன இருந்தது அதெல்லாம் முக்கியம் மற்றவங்க சொல்றாங்களா இல்லையாங்கிறது அல்ல விஷயம் சொல்லக்கூடிய நுட்பம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் நம்ம மனசுல என்ன இருக்குறத முக்கியமே தவிர ஒரு ஆள் நம்மளை போடுறாரு போடுவீங்களா நாளைக்கு போயிடக்கூடாதுங்க நீங்க போடாது அப்படி சொல்ல வேண்டியது இல்லை அவர் பாராட்டினா அவர் அவருக்கு ரொம்ப சம்பந்தப்பட்ட விஷயம் அவர் இகலாசா சொன்னா அவருக்கு கூலி உண்டு அவ்வளவுதான் அவர் அல்லாவுக்கா சொன்னா அவர் இகலாசா சொன்னா குலப்பூர்வமா சொன்னா அது கூலி உண்டு இல்லைன்னு அது குற்றம் அவருக்கு நம்மை பொறுத்தவரையில் நாம் அல்லாவுக்காக செய்தோம் என்று சொன்னால் பிழைத்துக் கொள் இது மாதிரிதான் ஒரு ஆள் உங்க உயிரையை கொடுத்தவர் எனக்கா என்ன செய்திங்கன்ற அப்படி கேட்பார் அப்படி உயிரை கொடுத்து இங்க நீங்க இன்னைக்கு ஜரி பெரிய வீரர் வீராது வீரர் இவர் என்று பாராட்டப்படுவதற்கான செய்திகள் அப்படி சொல்லப்பட்டு விட்டது நல்லா ஆனா எவ்வளவு கவனமா நம்ம இருக்கணுங்கிறது பாருங்க இன்னைக்கு உள்ள உலகத்துல முகஸ்துதியின் உலகம் முகஸ்துதியின் உலகத்தில் நாம் வாழ்கிறோம் அதனால ரொம்ப கவனமா இருக்கணும் செய்த அமல்கள் அல்லாவுக்காக இருக்கணும் அந்த அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிற ஒரு கவலையும் கவனமும் நோக்கி இருக்க வேண்டும் இன்னைக்கு டாம்பிகமான காரியங்கள் வெளிரங்கமான பெரிய பெரிய காரியங்கள் நடக்கிறது அல்லாது அதுல இருக்க வேண்டிய அளவிற்கு இஹ்லாஸ் இல்லாத காரணத்தினால்தான் அதுல இருக்க வேண்டிய அளவுக்கு ரூல் இல்லாத காரணத்தினால்தான் அதனுடைய விளைவுகள் பெரிதாக இல்லை பழைய காலத்தில ஒரு வார்த்தை பெருமக்கள் சொன்னா போதும் ஒரு பார்வை பார்த்தா போதும் நம்முடைய முன்னோர்கள்லாம் நம்ம காலத்திலே பார்த்திருக்கிற மா இல்லையாங்க அவங்க எல்லாம் ஒரு பார்வை பார்த்தாலே பயந்துருவோம் நீ பார்வை பார்த்தா என்ன என்னத்தை பார்த்தாலும் சரி ஆஹ் நாங்க பந்து விளாடுறீங்கன்னு உங்களுக்கு தெரியல அப்படி போனேன் என்னன்னு கேட்கலாம் அப்படி இருக்கிறாங்களா இல்லையா அது பெருசு நினைக்கணும் பெரிய வீரன் நினைச்சுருக்கிறோம் அவனுடைய எதிர்காலத்தை பாணாக்குவதற்கு நான் ஒரு காரியத்தை செய்கிறான் என்பதையும் கூட மறந்து அப்படி பேசிக்கொண்டிருக்கிறார் அவன் நம்மள்கிட்ட அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு குறை அதனுடைய விளைவாக அடுத்த சந்ததி அப்படித்தான வரும் அதனுடைய விளைவு உண்மையானவர்களை கவலைப்பட வேண்டிய ஒரு காலகட்டம் வேதனைப்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அதனால நம்முடைய அமல்கள்ல இகலாசு இருக்கணும் எவ்வளவு உயர்ந்த அமல்களாக இருந்தாலும் சரி சிறிதோ பெரிதோ என் ரவ கபுள் செய்யணும்னு ஆசைப்படும் என் ரவு கபுள் செய்யணும்னு ஆசைப்படும் அருமையானவர்களே அதற்குண்டான நிபந்தனைகள் என்ன அல்லாஹ் கபுள் செய்யணும்னா அதற்கு என்ன செய்யணும் முதலாவது அதித்தல வருது இன்னமா இவ்வா சொன்னா சொலா நீத்தில் ஒரு மனிதன் எழுப்பப்படுவது அவருடைய நீயத்தை பொறுத்துத்தான் சல்லா செஞ்சு கியாமத்துல எழுப்பப்படுவது கூலி கொடுக்கப்படுவதெல்லாம் எதிரடிப்படையா வைத்துதான் விடியோட தொழுதிகளா அப்படின்னு நான் என்ன கூட கொஞ்சம் வச்சுக்காங்க அதெல்லாம் இல்லை அளவை பொறுத்தல்ல இந்த குவாலிட்டியை பொறுத்து தான் குவாண்டிட்டி இல்லைன்னு சொல்றாங்க குவாலிட்டி தான் முக்கியம் குவாலிட்டி என்ன அதுதான் அந்த இடத்துல முக்கியம்

கெட்டப்பட்டது காவா கெட்டியவர்கள் இருவரும் நபிமார்கள் கெட்ட சொன்னவர் அம்மா ஆனாலும் அவர்கள் கவலைப்பட்டார்கள் ரப்பனா தக்கப்பல் மின்னா கேட்டாங்களா ஐயா ரப்பனா தக்கப்பல் மின்னா ஏன்னா அற்புதமா மதிப்பு அதுக்கு யாரெல்லாம் நீ கபூல் செய்யற பேன் அம்மா நீ கபூல் செய்யணுமேன்னு கேட்டான் அந்த கபவுல் செய்தாதான் இருக்க முண்டான ஒரு மதிப்பு ஏற்கிற வேண்டுமே பயமும் இருக்கணும் பெருமர்கள் கூடாது உம் அப்படின்னு பெருமள்கூடாது பயம் இருக்கணும் அவர்கள் கொடுக்கிறார்கள் ஆனால் அவருடைய கல்புகள் பயந்து ஒரு ரொம்ப கபூல் செய்யணுமே அப்படிங்கிற ஒரு உள்ளத்தினுடைய அந்த ஒரு பயத்தோறும் நிலை இருக்குமானால் அது அல்லாஹத்திலே கபூலாகும் கபூல் ஆகணுமானா முதல்ல நீயத்து சுத்தமானதா இருக்கணும் ஏற்கப்பட வேண்டுமேங்கிற பயம் இருக்கணும் அது மாதிரி கபூல் எடுத்துக்கா துவா செய்யணும் அது மாதிரி ஒரு அமலை செய்ததுக்கு பின்னால இஸ்டார் செய்யும் எதுவும் குறை இருந்தா மன்னிச்சிரு நான் விளங்கி விளங்காமல குறை இருக்கலாம் அப்படி அந்த ஹஜ்ஜ பத்தி சொல்றாங்க புனிதமான அரபா முடித்து விட்டு அனுபவம் முக்கியமான அமல் அரபாவுடைய அமல் தான் அது ஹஜ் அரபா ஹஜ்ஜுன்னு சொன்னாலே தான் அதை முடித்து விட்டு வரும்போது நல்லா சொல்றான் நீங்கள் இங்கே வந்தால் செய்யுங்க வரலாறு கடமை முடிஞ்சிருச்ச என்றால் முடிந்ததற்கு பின்னால் தொழுத முடிச்சோட நான் செய்யலாம் அசோகரல் தான் சொல்லமா இல்லை என்ன அசோகரல் தான் என்ன அலமதியில்ல சொல்லணும் என்ன நம்முடைய அமல்கள்ல குறை இருக்கலாம் மனுஷ நம்முடைய அமல்களை நினைச்சு என்ன நினைச்சுக்கூடாது பெருமைப்படக்கூடாது பயம் வரணும் அமல் நம்ம சாதாரண அமல் தான் செய்திருக்கிறோம் நம்ம என்ன செய்ய நம்ம ஒண்ணும் செய்யல அப்படிங்கிற உழப்பூர்வமா எண்ணம் இருக்கணும் வாயில வார்த்தைகள் வாயில வரக்கூடிய வார்த்தைகள் அல்ல நமக்கு உள்ளத்திலேயே அப்படி எண்ணம் இருக்கணும் அப்படி ஒரு நிலை இருக்குமானால் அல்லாஹத்தில் இந்த கபூலியத்தை பெறும் என்று பெருமக்கள் சொல்வார் சரி கபூல் ஆயிடுச்சுன்னு அடையாளம் என்ன இதெல்லாம் இருந்தா அந்த கபூல் செய்வான் கபூல் ஆச்சா இன்னை எப்படி தெரிகிறது அது எப்படி தெரிகிறது என்றால் அந்த கடமையை செய்ததற்கு பின்னால் இவருடைய வாழ்க்கையிலே பாவங்கள் குறையும் எழுதுறான் இப்ப ஹஜ்ஜிக்கு முன்னால் இருந்த வாழ்க்கை ஹஜ்ஜிக்கு பிறகு உள்ள வாழ்க்கை வந்து மனுஷன் நல்ல நல்லா இருக்கிறாரு போயிட்டு வந்து அப்படிதான் இருக்கிறான் பார்த்தி அப்படி அப்படி சொன்னா விஷயம் போயிட்டு வந்த பிறகு முன்னால் ஒரு மாதிரியா இருந்தாரு ஆனா இப்ப ரொம்ப பேணதில்ல ஆயிட்டா ரொம்ப நல்லா இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க இந்த மாற்றங்கள் வருதா இல்லையா வாழ்க்கையிலே பாவங்களை விட்டு நீங்கி ரப்பின் பால் மீளக்கூடிய அந்த நிலையிலே ஒரு மாற்றம் வருமானால் அவர் செய்த முக்கியமான அந்தாமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதற்கான அடையாளம் சொல்றாங்க ரமதான் நமக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இருக்கணும் ஆனா ரமதானுக்கு பிறகு நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் இருக்கு நம்மதானுக்கு பின்னா நம்முடைய வாழ்க்கையில பாவங்களை விட்டு நீங்கணும் நல்ல அமர்கள் கவனம் வரணும் நம்முடைய காரியங்களிலே அப்படி ஒரு மாற்றம் நமக்கு தெரியுமானால் தான் அது அல்லா அருமையானவர்களே அருமையானவர்களே கபோலியத்தென்பதற்குண்டான விளக்கம் என்று பெருமக்கள் சொல்லுவார் தொடர்ந்து நல்ல அமர்களுக்குண்டான ஒரு வாய்ப்பும் வர வேண்டும் நல்ல அமர்களுக்கு அதுக்கு பிறகு நல்ல அமல் செய்யறதுக்கு ஒரு இன்பம் வரணும் அமல் செய்யறதுக்கு ஆசை வரணும் அப்படி ஒரு நிலை வந்தது என்று சொன்னால் என்று பெருமக்கள் சொல்லுவார் அதனுடைய கண்ணியத்தினுடைய தரத்தை பொறுத்து என்னால் சொல்ல தெரிய இயலவில்லை எனக்கு பெருமற்ற ஆனா சாதாரணமான விஷயம்னு நினைக்காது சாதாரணமான ஒரு காரியம் அல்ல நாம் செய்யக்கூடிய இந்த காரியங்கள் அது பாக்கியம் அமல்கள் செய்வதற்குண்டான வாய்ப்பு என்பது ஒரு பாக்கியம் என்று சொன்னால் விட முக்கியமான பாக்கியம் அந்த அமல்கள் அல்லாஹத்திலே அபோலிக்கிறார் அதுக்காக நம்ம அல்லாட்ட கேட்க நிறைய குறை இருக்கிற நம்பேன் செய்த காரியங்கள்ல குறை இருக்கிறார் என்னுடைய அமல்களை எனக்கு மனசுல ரொம்ப பெருசாக்கி மனசுல நினைக்க வச்சுரா அப்படின்னு சொல்லி அல்லாஹத்திலே நம்முடைய காரியங்களை குறித்து நம்மை ஒண்ணுமில்லை அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ்வுக்கு முன்னால் நம்மை ஆக்குவதும் நம்முடைய பாவங்களை குறித்து மன்னிப்பை தேடுவதும் இந்த அமர்களுக்கு பின்னால் நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமாக தான் கபூலியத்தினுடைய அடையாளம் என்று பெருமக்கள் சொல்லி தருவார் அல்லாஹ் தாலா விளங்கும் நசீபை தந்தருள்வானார் நம்முடைய அமல்களை எல்லாம் அல்லா அவனிடத்தில் கண்ணியமானதாக கபூல் செய்ததுமான அகதும் சமதுமான அல்லா எந்த தேவையும் மற்றவன் அல்ல நம்முடைய அமல்கள் கூட அவனுக்கு ஒன்றும் தேவையில்லை நம்ம அமல்களை கொண்டுதான் அல்லாவுக்கு அந்தஸ்து துன்யாவில் எல்லாரும் சேர்ந்து அல்லாவுக்கு கொண்டாலும் அவனுக்கு அந்தஸ்து கூட போறதும் இல்லை எல்லாரும் சேர்ந்து அல்லாஹ் குறை சொன்னாலும் அந்தஸ்து ஒன்று குறைஞ்சிட போறதும் இல்லை அதனால நாம அகதும் சமதுமான அல்லாஹு தாலா நம்முடைய அமல்களை கபூல் செய்துட்டான்னா நாம் கொடுத்து வச்சோம் ஒரு பெரிய ராஜாதி ராஜரான இடத்துல ஒரு பரிசு கொண்டு கொடுக்குறோம் அவர் ஏத்துக்கிட்டாருன்னா சந்தோஷப்படுறதா இல்லையா அது மாதிரி அல்லாஹுத்தாலா அவன் நம்ம இடத்தில் இருந்து இந்த அமல்களை ஏத்துக்கிட்டான்னு சொன்னா ஏத்துக்கிறனும் அதுக்காக வேண்டித்தான் அதிலே அதை கொண்டுதான் அந்த அமல்களுக்கும் அறியாது அல்லாஹுத்தாலா நமக்கு விளங்கும் நசீபை தந்துடுவானா நாம் வாழ்க்கையில் செய்து நல்ல அமல்களை அந்த அவனிடத்தில் அந்த சொல்லுதா பகுச்சியில் இருப்பான் எல்லோருக்கும் அல்லா நீண்ட ஹயாத்தை தருவானா அல்லாவுக்கு பொருத்தமான நல்ல அமல்களை எகலாசோடு செய்வதற்கு எந்த அமல்களை அவன் ஏற்றுக்கொள்வானோ அப்படிப்பட்ட நிலையில் செய்வதற்கு சாலிகிங்களும் அருளாளர்களும் வலிமார்களும் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படி ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கு நசீபை தந்திர முடிவானாக ஆமீன் ஆமீன் நாளைக்கு நைட் வந்து தருவாக்குற நிகழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கும்